ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆமாங்க, மது அருந்தும் நண்பர்கள் கவனத்திற்கு 5,75,000 ரூபா வேணுமா? அப்போ வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். சரக்கு அடிக்கிற ஒவ்வொரு குடிமகனும் சேமிக்கலாங்க. எவ்வளோ தெரியுங்களா? 5,75,000 ரூபா. எப்படி விளக்கமாக சொல்லியிருக்கேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம முத முறையாக சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு குடிமகனுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவாகுதுன்றது சின்ன கணக்கு போட்டு பார்த்துக்கலாம். சரக்கு 150 ரூபா, டம்ளர் 5 ரூபா, சரி சும்மா ஒரு 10 ரூபா, வாட்டர் பாட்டில் ஒரு 10 ரூபா, சோடா அப்படி இல்லைனா கூல்ட்ரிங்க்ஸ் அதுவும் 25 ரூபா. மொத்தமாக 200 ரூபா செலவாகும். இப்படி செலவு பண்ணுறவங்கள பாதி பேர் நினைக்கிறது உண்டு. என்ன நினைக்கிறாங்க? நம்ம இந்த குடிப்பழக்கத்தை நிறுத்தி கொஞ்சமாச்சும் சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போது ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, ஒரு வாரத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, ஒரு மாதத்துக்கு எவ்வளோ பண்ணுறீங்கன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்க ட்ரை பண்ணலாம். அதுக்கான ஒரு முக்கியமான வழியை நான் சொல்கிறேன். ஒரு வாரத்துக்கு 1400 ரூபா, ஒரு மாதத்துக்கு 30 × 200 6000 ரூபா செலவு பண்ணுறீங்க. அதையே கொஞ்சம் மாற்றி யோசித்து பார்க்கலாம். ஒரு வாரத்துக்கு 6 நாள் சாப்பிடுங்க, 1200 ரூபா செலவாகும், 200 ரூபா மிச்சப்படுத்தலாம். ஒரு மாதத்துக்கு 25 நாள் மட்டும் சாப்பிடுங்க, அப்போவும் கூட 5000 ரூபா செலவாகுது. சரி பரவாயில்ல, சேமிப்புன்னு ஒரு 1000 ரூபா சேர்க்க முடிஞ்சிருக்குன்னு சந்தோஷப்படுங்க. இப்படி கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணத்தை கையிலேயே வச்சுருந்தால் எதுவும் செய்ய முடியாது. போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமுன்னு ஒன்று இருக்குது. அதுதாங்க செல்வமகள் சேமிப்பு திட்டம். அதே மாதிரி சிகரெட் பிடிக்கிற நண்பர்களும் எப்படிலாம் சேமிக்கலாம்னு சொல்லிட்டு விளக்கமான இன்னொரு வீடியோவும் போட்டிருக்கேன், மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. என்னப்பா திரும்ப அட்டவணை போட்டுட்ருக்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, இப்படி சொன்னால் உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் சேர்த்து வைக்கிற 1000 ரூபாய் ஒரு வருஷத்துக்கு 12,000 ரூபாயாக இருக்கும். அந்த 12,000த்துக்கு வட்டி மட்டுமே 984 ரூபா கிடச்சிருக்கும். மொத்தமாக அந்த வருஷத்தில் மட்டும் 12,984 ரூபா. அடுத்த வருஷம் அதே மாதிரி 1000 ரூபா 1000 ரூபா சேர்த்து 12,000 ரூபா சேர்த்துருப்போம். அது முந்தைய வருஷத்தில் 12,984 கூட்டல் இந்த வருஷம் சேர்த்த 12,000 ரூபா ரெண்டும் சேர்த்து 24,984 ரூபா சேர்ந்துருக்கும். இந்த அமௌண்ட்டுக்கு வட்டி மட்டுமே 2048 ரூபா கிடச்சிருக்கும். மொத்தத்தில் 2 வருஷத்தில் மொத்தமாக நமக்கு 27,032 ரூபா மாறி இருக்கும்.
இதே மாதிரி தொடர்ந்து 15 வருஷம் வரைக்கும் கட்டிகிட்டே வந்தோம் அப்படின்னா அதுக்கு வட்டி மட்டுமே 27,137 ரூபா கிடச்சிருக்கும். மொத்தமாக 3,58,000 ரூபா நம்ம கட்டியிருப்போம். அதுக்கப்புறமா நம்ம ஒரு ரூபாவோட கட்டணும்னு அவசியமே கிடையாது. நேராக மெச்சூரிட்டி அமௌண்ட் 21 வருஷம் கழித்து நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்கும்? 5,74,567 ரூபா கிடச்சிருக்கும். நீங்கள் சேமித்த பணம் 1,80,000 ரூபா மட்டும் தான் கட்டியிருப்பீங்க. ஆனால் கிடைச்ச வட்டி மட்டுமே 3,95,000 ரூபா டபுளாக கிடச்சிருக்கு. என்ன நண்பா யோசிக்கிறீங்க? உங்களால் முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக முடியுங்க, முயற்சி பண்ணுங்கள். இதுதாங்க காம்பவுண்டிங் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. நம்ம சேனலில் காம்பவுண்டிங் எஃபெக்டை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பாருங்கள். வியூவர்ஸுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், நம்ம சேனலில் போடுற வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்கன்றது சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் நான் சந்தோஷப்படுவேன். ஏன்னா இந்த வீடியோவில் ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு எஃபர்ட் எடுத்து போட்டுட்ருக்கேன். அப்படி இன்னொரு விஷயம் சொல்லணும் வியூவர்ஸ், ஒரு வாரத்துக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் நிறுத்தினாலே 5,75,000 ரூபா சேர்த்து வைக்க முடியுது அப்படின்னா ரெண்டாவது நாளும் நிறுத்தி பாருங்கள், இன்னொரு 5,75,000 ரூபா கண்டிப்பாக சேர்த்து வைக்க முடியும். மூணாவது நாள் நிறுத்தினா எவ்வளோ சேமிக்கலாம், நாலாவது நாள் அஞ்சாவது நாள் நிறுத்தி பாருங்கள், எவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். இதனால் பெனிஃபிட் அடையிறது நீங்களும் உங்களோட குழந்தைகளும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். எல்லாருக்கும் நன்றிங்க.